கழக இளைஞரணி செயலாளர் அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி அன்று சேலம் மாநகரில் நடைபெறும் கழக இளைஞரணியின் இரண்டாவது மாநில மாநாட்டில் பேருரையாற்றுகிறார். சேலம் நோக்கி அலைகடல் என திரண்டு வாரீர் என அன்புடன் அழைக்கும் அலெக்ஸ் அப்பாவு, நெல்லை கிழக்கு மாவட்ட மாணவர் அணி அமைப்பாளர்.
ஒரு ஹிந்துவின் மீது, அதுவும் ஹிந்து பார்ப்பனரின் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. annamalai தலைமறைவாகிவிட்டார். நிர்மலா சீதாராமன் எங்க போனார்னே தெரியல. ஹெச் ராஜா விஆர்எஸ் எழுதி கொடுத்துட்டு போயிட்டாரு. அர்ஜுன் சம்பத் அண்ணாச்சி எங்க இருக்காருன்னே தெரியல. ஹிந்துக்களுக்கு ஒரு பாதிப்பு வருகின்ற பொழுது நாங்கள் துடித்தெழுவோம் என்று சொன்னீர்களே, எல்லாரும் எங்க போய் ஒளிஞ்சுக்கிட்டீங்க? ஒரு அப்பாவி ஹிந்து பிராமணனை போட்டு அந்த அடி அடிக்கிறாங்க. வீடியோ ஆதாரத்தோடு இருக்குது. கொலவெறி தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. நீங்க எல்லாம் போய் தலைமறையாருவீங்கல்ல, அப்புறம் நீங்க என்ன ஹிந்துக்களுக்கு பாதுகாவலர்கள்? அந்த ஏழை அப்பாவி ஹிந்து பிராமணர்களுக்காக உங்கள் குரல் ஒலிக்காதா? என்ன அநியாயமா இருக்கு நாட்டுல இது? வீடியோ ஆதாரம் இருக்கியா? வீடியோவோட இருக்கு. வீடியோ போட்டு அடி, ரோட்ல போட்டு ஓட ஓட அடிக்கிறாங்க. என்ன அவருக்கு ஏதாவது உயிருக்கு உயிருக்கு சேதம் ஆகி போச்சுன்னா அவருக்கு குடும்பத்தை யாரு காப்பாத்துறது? என்ன விளையாடுறீங்களா எல்லாரும்? அப்புறம் வந்து சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னா annamalai முதல்ல வெளியில வரணும். தலைமறைவாக இருக்கக்கூடிய annamalai இந்த விவகாரத்தில் வெளியில் வரணும். மானம் இருந்தா, சூடு இருந்தா, சொர்ணம் இருந்தா, வீரம் கொஞ்சமோண்டு துணிச்சல் இருந்தா annamalai வெளியில வரணும். இந்த சம்பவத்தை சம்பவம் நடந்த களத்துக்கு நேர்ல போகணும். இதெல்லாம் அநியாயம். நம்ம எங்க நடந்துச்சு இந்த சம்பவம், ஏன் நடந்துச்சு, எதற்காக அந்த அப்பாவி ஹிந்து பார்ப்பனர் கொடூரமாக தாக்கப்பட்டார், அதெல்லாம் நம்ம விரிவா வீடியோல பார்க்க போறோம். அந்த வீடியோ, ஐயோ அந்த தாக்குதல் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா பயந்துருவீங்க. அவ்வளவு கொடூரமான சண்டை அது. அதை அந்த வீடியோவையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இதுல நீங்க அதையும் பாருங்க, எல்லாத்தையும் விரிவா பாருங்க. இதுக்குள்ள பல கேள்விகள் இருக்குது. இதுக்கு பின்னால் கூடிய அரசியல் சதிகளை எல்லாம் நம்ம வந்து அம்பலப்படுத்துவோம் இந்த வீடியோல. முழுமையாக வீடியோவை பாருங்கள். வீடியோவுக்கு செல்கின்றேன். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில். இது Senthil Vel வீச்சு. தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு அளித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. தொடர்ந்து தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் பரிந்துரைங்க. ஒரு பெரும் போராட்ட களத்துக்கு மத்தியில் நிற்கிறோம். இந்தியாவை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் வர இருக்கக்கூடிய நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் பாஜக வந்து தோல்வி அடையணும். அப்போ அதற்கு வந்து இந்த கருத்துக்கள் மக்கள்கிட்ட போய் சேரணும். அவங்க அவ்வளவு அவ அவர்களுடைய ஆதரவு கருத்துக்களை எல்லா மக்கள்கிட்டையும் கொண்டு போய் அவங்க சேர்ப்பதற்கு ஒரு பெரும் மெக்கானிசத்தை வச்சிருக்காங்க. எங்களுக்கு அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. நீங்க தான் எங்களுடைய நம்பிக்கை. நீங்க இந்தியாவை காப்பாற்றணும், மத நல்லிணக்கத்தை காப்பாற்றணும்னு நினைச்சீங்கன்னா ஒரு பத்து வரியாவது உங்களுக்கு தெரிஞ்சவங்களை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. இந்த இதெல்லாம் எடுத்துட்டு போய் இந்த கண்டென்ட்ஸ் எல்லாம் அவங்ககிட்ட கொண்டு போய் சேருங்க. அதுதான் எங்களுக்கு நீங்க செய்யற உதவின்னு சொல்லிட்டு, அது அது ஒரு பெரிய அதுவும் ஒரு கடமை அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ள போகிறேன். இப்போ இந்த தாக்குதல் முதல்ல நீங்க வீடியோவை பார்த்துருங்க. வீடியோ பார்த்துட்டீங்கன்னா நான் வந்து அந்த கொடூர தாக்குதல் நீங்க பார்த்துருங்க. அதன் பிறகு நான் வந்து எங்க நடந்துச்சு, ஏன் நடந்துச்சு, எதனால நடந்துச்சு அப்படிங்கிறத நான் சொல்றேன்.
பார்த்துட்டீங்களா? என்னங்க இது vadakalai thenkalai சண்டை காஞ்சிபுரத்தில் ரொம்ப நாளா நடக்குது, உங்களுக்கு தெரியும். இதுக்கு முன்னாடி கூட நான் ஒரு வீடியோ போட்டேன். அந்த பிரசாத தோசை, பெருமாளுக்கு நிவேத்தியம் செய்யப்பட்ட படைக்கப்பட்ட அந்த பிரசாத தோசையை வந்து பிச்சு சண்டை போட்டு அதை கீழே விழுந்து மண்ணில் விழுந்து, அதெல்லாம் வேற ஒரு இடத்துல நடந்துருந்துச்சுன்னா பெரும் பிரச்சனை. annamalai ஐயோ நீங்க நினைச்சு பார்க்க முடியாது, கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு சண்டை போட்டுருப்பாப்ல. அங்கெங்கிறதுனால மானம் கெட்டு போய் உட்காந்துட்டாப்ல. அப்புறம் மானம் கெட்டு போய் உட்காந்துட்டாதான் சொல்லுவேன். இப்ப அடி வாங்கியது யாரு? ஒரு ஹிந்து. அடி வாங்கியது ஹிந்து தானே, நல்லா பாத்தீங்கல்ல? சரி, பூணூல் போட்ட ஹிந்து, பார்ப்பன ஹிந்து. அப்போ மற்ற மற்ற சமயங்க மற்ற நேரங்கள்ல இந்த annamalai வகைராக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஹெச் ராஜாக்கள், annamalaiகள், நம்முடைய நிர்மலா சீதாராமன்கள் எல்லோரும் என்ன செய்வார்கள் என்றால் பொங்கி எழுந்து வந்து இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, ஐயோஹோ அதுவும் பிராமணர்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு கொந்தளிப்பீங்கல்ல. இப்ப அடி வாங்கினது பிராமணன் தானே, ஒரு பார்ப்பனர் தானே. ஏன் அந்த பார்ப்பனருக்கு ஆதரவாக இவர் அடிச்சது தப்புன்னு நீங்க எல்லாரும் இது வரைக்கும் வாயை திறக்கல? ஏன்னா ஏன்னா அடி கொடுத்ததும் பார்ப்பனர், புரியுதா உங்களுக்கு? அடி வாங்கியதும் பார்ப்பனர், அடி கொடுத்ததும் பார்ப்பனர். அதனால இவங்க எல்லாரும் வாயே திறக்க மாட்டார்கள், அமைதியா இருப்பாங்க. இதுவே அப்படி அந்த வழியா போற ஒரு பார்ப்பனரை அந்த வழியா போன ஒரு இஸ்லாமியரோ கிறிஸ்தவரோ அல்லது ஒரு தீக்காக்காரரோ சைக்கிள்லையோ டூ வீலரோ போகும்போது தெரியாம இடிச்சிட்டாங்கன்னு வைங்க, இடிச்சிருந்தாங்கன்னா இன்னைக்கு வந்து பெருங்கலவரம் தமிழ்நாட்டில் வெடிச்சிருக்கும். ஐயோ ஹிந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லையேன்னு கத்தியிருப்பார் annamalai. ஏன்னா நான் பலமுறை சொல்லியிருக்கேன், குடும்ப பிரச்சனையின் காரணமாக தன்னைத்தானே மாய்த்து கொண்ட ஒரு சிறுமியினுடைய பிரச்சனையை கையில் எடுத்து அதை மத பிரச்சனையா மாற்ற முயற்சித்த ஒரு தரம் தாழ்ந்த அரசியல் வியாதி தான் இந்த annamalai. நம்ம பார்த்தோம் அதை. இப்போ இதுல உள்ளபடியே கண்ணு முன்னாடி சான்று இருக்குது. அப்போ பார்ப்பனர்களுக்குள்ள சண்டை போட்டுக்கிட்டா நீங்க எல்லாம் சைலண்ட் ஆயிருவீங்க. இது ஒண்ணு. இன்னொன்னு, நீங்க சிலர் கேட்பாங்க பார்த்துருக்கீங்களா, எஸ் வி சேகர் கூட முன்னாடிலாம் கேட்டிருக்காரு மேடையில, நீங்க பார்த்துருப்பீங்க. எங்கேயாவது ஒரு பிராமணர், அவர் சொல்லுவார், எங்கேயாவது ஒரு பிராமணர் யாராவது அடிச்சு பார்த்துருக்கீங்களா? எங்கேயாவது ஒரு பிராமணர் ரவுடித்தனம் பண்ணி பார்த்துருக்கீங்களா? எங்கேயாவது ஒரு பிராமணர் யார்ட்டையா போய் சண்டைக்கு போய் பார்த்துருக்கீங்களா? இப்படிலாம் பேசுவாங்க, பார்த்துருக்கீங்களா? அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவங்கெல்லாம் வந்து சண்டையே போட மாட்டாங்க, ரொம்ப நல்லவங்க. நம்மெல்லாம் அதாவது சூத்திராள்கள், சூத்திரர்கள் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, இந்த சூத்திரர்கள் தான் போய் எந்நேரமும் எவன்டையா வம்பு வளர்க்குறது, சண்டை இருக்கிறது மாதிரி சொல்லுவாங்க. நீங்க பார்த்துருப்பீங்க. இப்போ ரோட்ல கட்டி உருண்டுட்டு இருக்காங்களே யாரு?
அப்போ கோபம்னு வந்தா தாம் பக்கம் நியாயம் இருக்குதுன்னு நினைக்கிற எவனோ ஒருத்தன் தன் நியாயம் பறிபோகுதுன்னு நினைத்தால் ஒரு கோபத்துல ஒருத்தரை என்ன செய்வாரு, திட்டுவாரு. கோபம் உச்ச வச்சுன்னா சண்டை போடுவார், அடிப்பார். இது வந்து எல்லாருக்கும் பொதுவான ஒரு உணர்வு. அப்ப நீங்க எப்படி பேசணும்? பா கோவப்படக்கூடாதுப்பா, சட்டம்னு இருக்குப்பா, காவல்துறை இருக்குப்பா, யாராக இருந்தாலும் கோவப்படக்கூடாது, சண்டை போடக்கூடாது. இப்படி பேசினா பரவாயில்ல. பிராமணர்கள் என்றைக்காவது சண்டை போட்டு பார்த்திருக்கிறார்களா? நீங்க உங்களை மட்டும் அங்க அப்படி மேல வச்சு பேசுறீங்கல்ல, அதுக்காக சொல்றேன். இப்ப இதுவுமே அவர்களுக்குள்ள பரஸ்பரம் இருக்கக்கூடிய உரிமை சார்ந்த பிரச்சனை. நான் தான் முதல்ல பிரபந்தம் பாடுவேன், நான் தான் முதல்ல பிரபந்தம் பாடுவேன், முன்னாடி பாடுவேன். இந்த பிரச்சனை நீண்ட காலமா போகுது. நீதிமன்றத்திலையும் போய் தீர்க்க முடியாத பிரச்சனையா இருக்கு. நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்துச்சு, அந்த நீதிமன்ற தீர்ப்பையும் இவங்க என்ன செய்ய மாட்டேங்கிறாங்க, அப்படியே ஏற்றுக்கொள்வதில் சிக்கல் இருக்குதாங்க. அப்ப இதுதான் விவகாரம். ஆனா சண்டை எல்லா டைமும் நடக்கு, கட்டி உருள்றாங்க. இந்த சந்தானம் சொன்ன மாதிரி ஐயர்லேயே நான் ஒரு ரவுடி ஐயராக்குன்னு ஒரு படத்துல சொல்லுவார். அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் என்ன இருக்கு, கோபங்கள், பிரச்சனைகள், அடிதடி இதெல்லாம் இருக்கு. அதனால பொதுமைப்படுத்தாதீங்க. அதாவது பிராமணர்கள் சண்டை போட மாட்டாங்க, பிராமணர்கள் யாரையாவது அருவாள் எடுத்து வெட்டியிருக்கானா? அப்புறம் கோட்சே யாரு, நாதராம் கோட்சே துப்பாக்கியால் சுட்டானே தேசப்பிதா மகாத்மா காந்தியை, அவன் பார்ப்பனர் இல்லையா? அல்ல, அந்த பொதுமைப்படுத்துறது இருக்குல்ல. அப்போ நான் திருப்பியும் சொல்றேன், அப்பாவி ஹிந்துக்களே புரிந்து கொள்ளுங்கள். இவங்க என்ன சொல்றாங்க, எப்படி பேசுவாங்க? ஹிந்துக்களுக்கு பாதிப்பு, திரண்டு வா, எழுந்து வா, ஓடி வா, உட்கார்ந்து வா, உருண்டு வான்னு கூப்பிடுவாங்கல்ல. இப்ப ஹிந்துவுக்கு தானே பாதிப்பு, ஏன் சைலண்டா இருக்கிறீங்க? அப்ப ஹிந்துவுக்கு பாதிப்பு என்றால் எந்த ஹிந்துவால் எந்த ஹிந்துவுக்கு பாதிப்பு ஏற்பட்டாலும் குரல் கொடுக்கணும். அப்படி மாட்டோம், அதுல ஏதாவது மதச்சண்டைக்கு வழி இருந்தா மட்டும்தான் பேசுவோம் என்று நினைக்கக்கூடிய இவர்களுடைய கபட நாடகம் தோலுரிக்கப்பட்டுள்ளது. நீங்க பெருமழை இல்லையா, மக்கள் வந்து பல பேர் இறந்து போனாங்க, ஏற பல பேர் இறந்து போனாங்க. எங்க? தூத்துக்குடி மாவட்டத்தில் உயிர் பலி, பெரும் சோகம் இல்லையா, கால்நடைகள். ஆனா அமைச்சர் நிர்மலா சீதாராமன் என்ன செய்தார்? ஒரு பெருமாள் கோயிலில் போய் நின்றுட்டு அங்க இருக்கக்கூடிய அந்த பட்டாச்சாரியாளுக்கு ஆதரவாக, அந்த அங்க இருக்கக்கூடிய பூஜை செய்யக்கூடியவர்களுக்கு ஆதரவாக அங்க நின்றுக்கிட்டு, தட்டுல நீங்க உண்டியல்ல காசு போடாதீங்க, அந்த அதிகாரிகளை கூப்பிட்டு மிரட்டுறது என்ன? நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? அது புரியுதா? அவங்களுக்கு செய்ய மாட்டாங்க. பெருமாள் வர்ற வழியில இப்படிலாம் இருக்குதுன்னு சொல்றா, அதெல்லாம் நீங்க வந்து அதெல்லாம் பண்ண மா எப்படியெல்லாம் அதை வந்து அவங்க பண்ண மாட்டாங்க. அவர் பண்றதுக்கு ரெடியா இருக்காரு, பண்ண மாட்டாங்க. இன்னொருத்தர் ஒரு பக்தர் என் கை காசு அதை பண்ணி கொடுக்குறேன், அது பகவானுக்கு செய்யற சேவைன்னு நினைச்சு வரக்கூடிய ஒரு ஆன்மீகவாதியை நீங்க செய்யாதீங்கோ, நீங்க அந்த காசை உண்டியல்ல போடாதீங்கோ, நீங்க வேற, புரியுதா உங்களுக்கு? அப்படின்னா என்ன அர்த்தம்? இங்க இருக்கிற ஆஹ் பட்டாச்சாரியர்களுக்கு அந்த அந்த அவர் பேர் என்ன, ஐயங்காருக்கு கொடுங்க, அந்த கோயில்ல இருக்கக்கூடிய அந்த பூஜை செய்வோருக்கு கொடுங்க அப்படின்னு நிர்மலா சீதாராமன் என்ன செய்கிறார், பேசுகிறார். அப்போ அங்க உங்களுக்கு வந்து கோவம் வருதுல்ல, துடிக்கிறீங்கல்ல. இப்ப இங்க ஏன் கோவம் வரல? ஐயோ வைணவர்களே இப்படி அடித்துக் கொள்ளாதீர்கள், ஹிந்துக்களை இப்படி அடித்துக் கொள்ளாதீர்கள், பார்ப்பனர்கள் இப்படி சண்டை விட்டுக் கொள்வது சரியல்ல, இப்படி யாராவது பேசுங்கப்பா. உங்களுக்கு வந்தா ரத்தம், மற்றவனுக்கு வந்தா தக்காளி சட்னிங்கிற மாதிரி பேசுறத விடுங்க. இதுல இவர்கள் எப்படி பாருங்க, எதுக்காக சொல்றேன்னா ரெண்டு வீடியோ ரெண்டும் எவ்வளவு முரணான வீடியோன்னு பாருங்க. வள்ளுவரை பற்றி ஒருத்தர் பேசுறார், ஒரு வைணவ பார்ப்பனர், அந்த கதா காலட்சேபம் நான் சொல்றேன் அந்த மாதிரி அந்த இது ஆன்மீக சொற்பொழிவு அதை செய்கிறார். அதுல அவர் சொல்றார் வள்ளுவர் பிராமணர் இல்லை. இவர் முடிவு பண்ணிட்டார். ஆஹ் எப்படி தெரியும் உங்களுக்கு? வள்ளுவர் வாழ்ந்த காலத்தில் நீங்களாம் போய் பார்த்துட்டு வந்தீங்க என்ன, வள்ளுவர் பிராமணர் இல்லை. சரி ஓகே, இல்லை, நாங்களும் அதான் சொல்றோம், இல்லை அவர் பச்சை தமிழர், அவரே ஒத்துக்கிட்டார். அதை சொல்லிட்டு அவர் அடுத்து ஒன்று சொல்றாரு, அவர் என்ன சாதின்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அவர் ஒரு வார்த்தை சொல்றாரு. வள்ளுவரை வந்து ஒவ்வொருவரும் இங்கே சிலர் வந்து தங்களுடைய சமூகங்கள் என்று உரிமை கொண்டாடுகிறார்கள் அல்லவா? அதை சொல்லும்போது எவ்வளவு ஆணவம் பாருங்க அந்த நபருக்கு, அந்த வைணவ பார்ப்பனருக்கு. அவர் சொல்றாரு, அந்த ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சொல்லி நான் இதை வன்மையா கண்டிக்கிறேன் அப்படி சொன்னதை சொல்லி சொல்றாரு, அது வந்து லோபான் கேஸ்டான், அந்த குறிப்பிட்ட சமூகத்தை சொல்றாரு. இப்ப அந்த சமூகத்தினர் வந்து வழக்கு போடணும் யார் மேல? இந்த பார்ப்பனர் மீது. லோபான் காஷ்டான், லோபான் அதாவது தாழ்ந்த ஜாதி, கீழ்ந்த ஜா கீழான ஜாதி. சோ இதெல்லாம் சொல்றதுக்கு உங்களுக்கு யார் உரிமை கொடுத்தான்னு நான் கேட்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலும் இருபத்தி மூன்றிலும் இப்படி பேசுகிறீர்களே. ம் நீங்க அந்த வீடியோவை பாருங்க, ம் அப்பதான் புரியும்.
அதுல முக்கியமா திருக்குறள் என்று தமிழில் ஒரு நூல் இருக்கிறது. இந்த திருக்குறள் என்கிற நூலை எழுதினவர் ஒரு பிராமணர் அல்லர். அதை எழுதினவர் வள்ளுவர்னு பேர் அவருக்கு, thiruvalluvar. அது வள்ளுவர்னு ஒரு கம்யூனிட்டி இருக்கு தமிழ்ல. They are லோபான், அந்த வேற கம்யூனிட்டி விட்டுருவோம்.
இப்ப இது மட்டும் இல்ல, இப்ப இது வந்து அவர் பிராமணர் இல்லை அப்படி ஒரு பக்கம். இப்ப வள்ளுவரை எல்லா இடத்துலையும் கொண்டு போய் சேர்த்துட்டோம். திராவிட இயக்கங்கள் வள்ளுவரை எல்லா இடமும் கொண்டு போய் சேர்த்தது. தமிழ் அறிஞர்கள் எல்லா இடமும் கொண்டு போய் சேர்த்தார்கள். திமுக ஆட்சி காலத்துல எல்லா பேருந்துகளிலும் திருக்குறள் எழுதி போடப்பட்டது. வள்ளுவனுக்கு வானுயர சிலை வைக்கப்பட்டது. வள்ளுவர் கோட்டம் அமைக்கப்பட்டது. அப்ப வள்ளுவர் எல்லா இடங்களிலும் கொண்டு போய் சேர்க்கப்படுகிறார். வள்ளுவர் தான், வள்ளுவம் தான் தமிழின் வழி, வள்ளுவர் தான் தமிழின் அடையாளம் என்று நிறுவப்பட்ட பிறகு டக்குன்னு என்ன சொல்றாருன்னா, இன்னொருத்தர் பேசுறாரு. அவர் என்ன சொல்றாரு, திருக்குறள் இருக்கு இல்லையா, வேதங்கள்ல சொல்லப்பட்டதுதான் திருக்குறள்ல சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிடணும். அவர் சொல்லிட்டு சொல்லலை, அப்படி அப்படி இருக்கணும் இல்லை அப்படின்னு சொல்லிடணும். அதாவது தமிழ்நாட்டுல மட்டும் ஒண்ணு வச்சுக்கணும். அவர் சொல்றாரு தமிழ்நாட்டுல மட்டும் ஒண்ணு வச்சுக்கணும். என்னன்னா, ஒண்ணு அவங்க சொல்றத நாம ஆமான்னு சொல்லிடணும், அல்லது நம்ம சொல்றத அவங்க ஆமான்னு சொல்ல வைக்கணும். கிட்டத்தட்ட அந்த மாதிரி எப்படி ரெண்டும் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லிடணும். அதாவது திருக்குறளும் வேதமும் ஒன்று அல்ல. வேதங்களில் சொல்லப்பட்ட திருக்குறள் இல்லை. ஆனா அவன் முரண்னு சொல்லுவான், நாம என்ன செய்யணும்? இல்ல முரண்னு சொல்லி பார்க்கணும். அதெல்லாம் இல்லைன்னு சொல்லணும். அவர் பிராமணரே இல்லைன்னு சொல்லணும். திருக்குறளை தீந்தோதோம்னு சொல்லணும். சங்கராச்சாரியார் சொல்லியிருக்கிறார், திருக்குறளை ஓத மாட்டோம் என்று சங்கராச்சாரியார் சொல்லியிருக்கிறார். ஓத மறுக்கிறார். திருக்குறளை ஓதாதீர்கள், திருக்குறளை சொல்லாதீர்கள் என்று சொல்லியிருக்கிறார். இதெல்லாம் தாண்டி திருக்குறள் போய் சேர்ந்துடுச்சு. இப்ப என்ன பண்ணணும்னா, திருக்குறள் என்ன நினைக்கிறீங்க, வேதத்துல இருக்கிறதா அப்படின்னு சொல்லிடணுங்கிறாரு. நீங்க அந்த வீடியோவை பாருங்க.
திருக்குறள் வந்து வேதத்தில் சொன்னதெல்லாம் திருக்குறளை சொல்லியிருக்காங்கிறத முதல்ல கையெழுத்து போட்டு நான் அதை கம்பேர் பண்ணி இதை மெயினாக என்னுடைய தொழிலாகவே வச்சுருக்கேன் இப்போ. ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கும் பொழுதோ நீங்களும் அதைத்தான் சொல்கிறேன்னு சொல்லணும், இல்லை நாங்களும் அதைத்தான் சொல்கிறேன்னு சொல்லணும். ரெண்டில் ஒன்று பண்ணணும்.
இது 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 இப்படித்தான் புரியுதா உங்களுக்கு? இது இதுதான் வந்து முதல்ல மறுக்கணும். மறுத்தும் அது நிறுவப்பட்டு விட்டால் அதை தனதாக்கி கொள்ள வேண்டும். ஆனா நான் மீண்டும் சொல்றேன், இவர்கள் அனைவரையும் நான் பாராட்டுகிறேன். அவருடைய கருத்தியலில் நான் முரண்படுகிறேன். ஆனால் அவர்களிடம் அவர்கள் ஏற்றுக்கொண்ட கருத்திற்கான ஒரு நேர்மை இருக்குது. That means அந்த கருத்தை நான் நியாயப்படுத்தல, திருப்பி அந்த கருத்து வன்மையாக கண்டிக்கிறதுக்கு. ஆனால் அந்த கருத்து தப்பாக இருந்தாலும் அவர் கருத்துல அவர் ஸ்ட்ராங்கா இருக்கிறாரு. ஆனால் இங்கே சிலர் சமூக நீதி வேடமிட்டு, சிலர் வந்து சமத்துவம் என்ற போர்வைக்குள் ஒளிந்து கொண்டு பாஜகவிற்கு, ஆர் எஸ் எஸ்ஸிற்கு, இந்த சங்க பரிவாரங்களுக்கு, பார்ப்பனிய சிந்த சிந்தனைக்கு ஆதரவாக செயல்படக்கூடியவர்கள் இருக்கிறார்களா? அவர்கள் தான் ஆபத்தானவர்கள். இவர்களை விட அவர்கள் பத்து மடங்கு ஆபத்தானவர்கள். ஸோ அவர்களிடம் நாம் கூடுதல் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இது போன்ற நிகழ்வுகள் நடக்கக்கூடாது. இந்த vadakalai thenkalai பிரச்சனை என்பது விரைவில் தீர வேண்டும். நான் வந்து இதை வந்து இந்த இவ இவருடைய புரிதலுக்காக இதை பேசினேன். ஆனால் உள்ளபடியே அந்த vadakalai தென்கலையை சேர்ந்த சகோதரர்களுக்கு நான் சொல்லக்கூடியது, இப்போ சாமி எல்லாருக்கும் பொது, சண்டை போடாம எல்லாரும் சேர்ந்து சாமியை கும்பிடுங்க. நீங்க மட்டும் இல்லை, சாமியை கும்பிட வேண்டும், பெருமாளை வந்து பிரபந்தம் பாட வேண்டும் என்று நினைத்து வரக்கூடிய எந்த சாதியினராக இருந்தாலும் அவர்களை ஏற்றுக்கொள்ளுங்க. இப்ப இவங்க என்ன சொல்றாங்க, ஹிந்து மதத்தில் சாதியே இல்லை. ஆளுநர் ஆர் என் ரவி எங்க போனார்னு தெரியல, ஹிந்து மதத்தில் சாதியே இல்லை. ஆஹ் இங்க வந்து நான் வந்து annamalai ஒன்று சொன்னா ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? நான் மாதாவுக்கு மாலை போடக்கூடாதா அப்படின்னு annamalai கேட்டார், ஞாபகம் இருக்கா? மாதாவுக்கு நான் மாலை போடக்கூடாதா? மணிப்பூர்ல கிறிஸ்தவர்களை கொன்று குவித்து விட்டு மாதா சிலைக்கு மாலை போட வருகிறீர்களே என்று அந்த இளைஞர்கள் கேட்டபோது annamalai கோவம் வந்துச்சு. ஏன் நான் மாதா சிலைக்கு மாலை போடக்கூடாதா அப்படின்னு கேட்டீங்களே. இங்க உங்க பாஷையில உங்க மொழியில சொல்றேன், நீங்கள் சுத்திரர்கள் என்று சொல்லுகிறீர்களே, அந்த ஹிந்து கூட போய் பிரபந்தம் பாடணும்னு போல போய் சண்டை போ சண்டைக்கு வரல. சுத்திரர்களை நீங்க பாட விடுறது இல்ல. சிதம்பரம் கோயில்ல பார்த்தோம், அந்த தேவாரத்தையோ திருவாசகத்தையோ அங்க பாடவே முடியாது. நீங்க வந்து பிடிச்சி இழுத்து வெளியில தள்ளிடுவீங்க. அவர்கள் உங்கள் பார்வையில் சூத்திரர்கள். ஆனா இங்கே சூத்திரர்கள் அல்ல, பிராமணர்கள் தான். ஆனா பிராமணர்களுக்குள்ளேயே ரெண்டு பிரிவு சண்டை, நான் பெருசு நீ பெருசு அப்படின்னு சண்டை. அப்ப சாதியே இல்லை ஹிந்து மதத்துக்குள்ளேன்னு சொல்றதெல்லாம் புருடா தானே, பொய் தானே, டுபாக்கூர் தானே, கதை தானே விடுறீங்க. இதான் அடிச்சுக்கிறாங்களே, சண்டை போடுறாங்களே, யார் பெருசுன்னு. அவர்களுக்குள்ளேயே பிராமணர்களுக்குள்ளேயே ரெண்டு பேர்ல யார் பெருசுன்னு சண்டை போட்டுக்கிறாங்கன்னா எங்களெல்லாம் எப்படி விடுவாங்க, மற்றவர்கள் எப்படி விடுவாங்க? அப்ப நான் திருப்பி என்ன சொல்றேன்னா, பெருமாளை எல்லாரும் சேர்ந்து வணங்குவோம், எல்லாருக்கும் எல்லாருக்கும் வழி கொடுங்க, எல்லாரும் வரட்டும், எல்லாரும் சேர்ந்து கும்பிடுங்க, அதானே பெருமாளும் விரும்புவாரு. எதுக்கு இப்படி அடிச்சுக்கிட்டு இருக்கணும் இல்லையா? அதனால இவ்வளோத்தையும் பண்ணிட்டு இதுக்கு ஒரு கதை சொல்லுவீங்க நீங்க, அதைத்தான் கண்டிக்கிறேன். எனவே அந்த vadakalai thenkalai சகோதரர்களுக்கு நான் சொல்றேன், இதெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்படிலாம் சண்டை போடாதீங்க, சரியா? நீங்க ஒற்றுமையாக இருப்பது மட்டும் இல்லை, மற்றவர்களையும் அனைத்து எல்லோரையும் சேர்த்து சமதர்மம் பேணி சமூக நீதி பேணி எல்லோரும் சேர்ந்து கடவுளை வழிபடுவோம். அதுதான் கடவுளுக்கு என்னது விருப்பமான ஒன்றாக இருக்கும். வழிபடுவோம் நான் சொல்றது கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களை சேர்த்துக்கங்கன்னு சொல்றேன். கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களை சேர்த்து அந்த இடத்துக்கு நகருங்கள் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை தமிழ் கேள்விக்கு உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று வேண்டி விரும்பி கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.
கழக இளைஞரணி செயலாளர் அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி அன்று சேலம் மாநகரில் நடைபெறும் கழக இளைஞரணியின் இரண்டாவது மாநில மாநாட்டில் பேருரையாற்றுகிறார். சேலம் நோக்கி அலைகடல் என திரண்டு வாரீர் என அன்புடன் அழைக்கும் அலெக்ஸ் அப்பாவு, நெல்லை கிழக்கு மாவட்ட மாணவர் அணி அமைப்பாளர்.